கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு மாதமும் தவறாமல் நாம் நம் குடும்பத்தை இயேசுவின் தூய இருதயத்திற்கு ஒப்பு கொடுத்து தெய்வ நற்கருணையின் சிறப்பு ஆசிர்வாதங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதத்திலும் இயேசுவினுடைய பிறப்பை மகிழ்ச்சியோடு கொண்டாட, அவரை நம்முடைய உள்ளத்தில் வரவேற்க, நம்முடைய இதயத்தை ஆர்வத்தோடு தயார் செய்து கொண்டிருக்கிற இந்த திருவருகை காலத்தில் இந்த முதல் வெள்ளிக்கிழமையில் மீண்டுமாய் ஆண்டவருடைய சந்நிதியில் இணைந்து நாம் வந்திருப்பது உணர்வு பூர்வமான மகிழ்ச்சியை நமக்கு தருகிறது, உள்ளத்திற்கு ஆறுதலை அளிக்கிறது, இதயத்திற்கு நிம்மதியை தருகிறது. இயேசுவின் இதயத்தின் அன்பும் இரக்கமும் மன்னிப்பும் நம் உள்ளத்திற்கு நம்பிக்கை ஊட்டுவனவாயிருக்கின்றன. ஆம், என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உன்னை ஒப்புக்கொடு, உன் குடும்பத்தை ஒப்புக்கொடு, உன் வேலை வாய்ப்புகளை ஒப்புக்கொடு, நீ செய்கிற ஒவ்வொரு செயலை ஒப்புக்கொடு, உன் பயணத்தை ஒப்புக்கொடு, உன் நண்பர்களை ஒப்புக்கொடு. இதன் வழியாய் இதோ ஆண்டவருடைய அதிசயத்தை உன் வாழ்வில் நீ காணப்போகிறாய். ஆண்டவர் தருகிற அற்புத அதிசயத்தை உன் வாழ்வில் நீ அனுபவிக்கப் போகிறாய். ஆண்டவர் உன்னை அபரிவிதமாய் வழிநடத்தப் போவதையும் எல்லாவித தீங்குகளிலிருந்து உம்மை பாதுகாக்கப் போவதையும் உன் வாழ்க்கையில் முழுவதுமாய் நீ அனுபவிக்கப் போகிறாய். முழு மனதோடு ஆண்டவருக்கு நன்றி சொல். இந்த நாள், இந்த நாளின் இறை வார்த்தைகள் உன்னை ஊக்கப்படுத்த, உற்சாகப்படுத்த உன்னையே இயேசுவிடத்தில் சரணாகதி ஆக்கு. உன் குடும்பத்தை இயேசுவின் இருதயத்திற்கு ஒப்புக்கொடு. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.